தமிழ்நாட்டுல பட்டா வாங்குறது இனிமேல் ரொம்ப ஈஸி. எஸ், இனிமேல் மேனுவலா நீங்க பட்டா வேணும் அப்படின்னு விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ஆன்லைன் வழியில கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடு அரசு தமிழ் நிலம் அப்படின்ற வெப்சைட்டை கொண்டு வந்தது மூலமா ஏற்கனவே இருக்கக்கூடிய இ சேவா மையங்கள் மூலமா நீங்க பட்டா வேணும், சப்டிவிஷன் வேணும் அப்படின்னா கூட இந்த ரெண்டு இணையதளங்கள் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். இல்லை என்னால் தமிழ் நிலம் வெப்சைட்ல பண்றது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவா மையத்துல உங்களுடைய நத்தம் சப்டிவிஷன் பண்ணணும் அப்படின்னா கூட, நீங்க புதுசா பட்டா வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா இ சேவா மையத்திலிருந்து அப்ளை பண்ணலாம். அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 147 தாலுகாக்கள்ல ஏற்கனவே முற்றிலுமாக இந்த மேனுவலா பட்டா கேட்டு விண்ணப்பிக்கக்கூடிய முறையை தமிழ்நாடு அரசு ஒழிச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 166 தாலுகாக்கள்ல வெகு விரைவில் ஆன்லைன் வழியில பட்டா மேற்கொள்வதற்கான எல்லா கட்டமைப்பு வசதியும் மேற்கொள்ளப்படும். ஏப்ரல் 30க்குள்ள நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதன் மூலமா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 313 தாலுகாக்கள்லையும் இனிமேல் மேனுவலா பட்டாக்கு அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட்டா மட்டும் இல்லாம உங்களுக்கு அடங்கல் வேணும் அப்படின்னாலுமே நீங்க ஆன்லைன் வழியாகவே வாங்கிக்கலாம். சோ இதுக்கு தேவையான அது அளவுக்கான இ சேவா மையங்களோட எண்ணிக்கையும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கை தமிழ்நாடு அரசு மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதன் மூலமா இனிமேல் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிலம் சம்பந்தமான அனைத்து தரவுகளும் தமிழ்நாடு டேட்டா சென்டர்ல ப்ராப்பரா.